வணக்காடம் நீ ஆர்ப்பரிக்கும் கள்ளிச்சேரி உடமரந்தாண்டா வடுக்க என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சு என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி சத்தி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு எந்த குதிரைடா இன்னைக்கு துவரிமான் மேல தெரு வர்றதுக்கு உன் சொந்த குதிரை ஆடாத சாமிய என் கலிசரி உடமரத்தான கூப்பிட்டா ஆட இறங்காத சாமியம் என் ஊத்தடியான கூப்பிட்டா இறங்க ஆளுயர விச்சருவா அடா ஆளுயர விச்சருவா அசையாதுடா கீநாட்டு என் கருப்பு வெள்ளி புடியருவா
ஹலோ டேய் Hello
டேய்
உன் காலுக்கு சலங்கையிட்டு என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உன் இடமணிய இந்த துவரிமான் மேல தெருவுக்கு மேமாட்டி குத்த வச்சது மதுரை மேல மடக்கம்மாயா.
டேய் வாடா
என் ஆண்டி முனி நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி போட்டலா தங்கிருப்பது வட்டாயுரணி என் பாண்டி முனி செத்த தாமத சட கருப்பாயூரணி அந்த கருப்பாயுரணியை விட்டு இந்த சத்தி மாரியம்மனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் மேல தெருவுல மகுடி ஓட்டு விளையாடு எந்திரி ஒத்த காலு சப்பானி அட ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொட்டியாடா நீ படுத்தது கலுங்கடியா இன்னைக்கு அலறதுடா எத்தி மரம் கருப்பு கூட வாடா டா.
டேய் வாடா டேய் டேய்
அப்ப ஏமாண்டா கத்திக்கிட்டே இருக்கேன் முண்டை டே டேண்டி தண்ணியை போட்டு எவனாவது ஆடு பொழக்கிறேன். வர வர சாமி ஆட சொன்னா டால்பின் மாதிரி தவறாங்க. இடி இடியா போக ஆரம்பிச்சிட்டாங்கடா.
Hello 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 hello
Hello ready sir, take போலாம் சார். தாளம் போடுற யாராவே கண்டங்கரு R S Sundaram
hello hello.
king of the அசல் நாயகன் அஜித் நண்பர்கள் மேலத்தெரு துவரிமான் வழங்கும் இதோ எங்கள் நாடகம். என்ன நாடகம்னு எனக்கே தெரியலையாடா.
சரி, நீக்கிற முண்டை சிச்சுக்க மயிர் சார்பு ப்ரோ ஆர் எஸ் சுந்தரம் என் தங்கமே.
Hello hello
கண்டங்கர் வைங்க, கொஞ்சம் ஃபேமஸ் வைங்க. Hello, okay bro, hi bro. ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வா.
hello hello.
Ready sir.
கல்விக்குரிய கலைவாணி
கல்விக்குரிய கலைவாணி.
கல்விக்குரிய கலைவாணி,
உந்தன் கழல் அடிபணிகுவும் கருணை செய்வேனே.
கல்விக்குரிய கலைவாணி, கலைவாணி, கலைவாணி.
கலைவாணி செல்வம் உணருள் என்று ஜெகத்தினிற்கேது
செல்வமனருள் ஜெகத்தில் ஏது
திகழும் அறிவிலர்க்கு நிலை புரியாது.
நிகழும் அணுவிளக்கு நிகழ்வுரிமாது
பல்வகை புகழ் மறை பகிர் மொழி மாது.
கல்வன மகிழ்வாது நல்முறிமாது.
பாரதி நீ கடைக்கண் பாருங்கள் மீது,
பாரதி கிடைத்த பாரத வீடு
பாரதி நீ கடைக்கண் பாருங்கள் மீது.
கல்விக்குரிய கலைவாணி,
உந்தன் கழல் அடி பணிகுவும் கருணை செய்வேனே.
கல்விக்குரிய கலைவாணி.
இயலிசை நாடகம் எனும் தமிழ் விரிவாய்
இயலிசை நாடகம் எனும் தமிழ் விரிவாய்
இருப்பது எவ்விதம் என்பதை புரிவாய்.
இருப்பது எவ்வித என்பதை உரிவாய்.
லயவிசை உயர்விசை தந்தருள் புரிவாய்.
கல்விசை உயர்விசை அருள் புரிவாய்.
தருணமே இதுவே உந்தன் அருள் மழை பொழிவாய்.
கல்வனும் படிந்து நல்ல அருள் புரிவாய்.
கல்விக்குரிய கலைவாணி
கலைவாணி, கலைவாணி.
கும்பனக்கிற ஞான சம்பந்தரோடு குளறிய அருள் நீத்தர் கூட்டத்தரோடு கம்பனவை கால மேகனு பாடும் ஞானி உனதருள் ககனம் கொண்டாடும்.
Hello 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 hello
கவிமணி உனதருள் ககனம் கொண்டாடும்.
hello hello.
கல்விக்குரிய உந்தன் கழல் அடி பணிகுவோம் கருணை செய்வேனே.
குரிய கலைவாணி, கல்விக்குரிய கலைவாணி, கலை கலைவாணி.
கலைவாணி
Hello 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 hello. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனோ எங்கே மணக்குது?
ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது? என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது? இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது? என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது? திருமணிகண்டன் சன்னதியில் நெய்யும் மணக்குது, திருநீரும் மணக்குது, பன்னீரும் மணக்குது, ஆண்டவனின் சந்நிதியில் அருளும் மணக்குது.
ஆண்டவனின் சன்னதியில் அருளும் மணக்குது.
ஐயப்பன்மார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது.
ஐயப்பன்மார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம்?
சந்தனோ எங்கே மணக்குது?
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பள்ளி கட்ட சுமந்து கிட்டா பக்தி கிடைக்குது. அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி கிடைக்குது.
பள்ளி கட்டை சுமந்துகிட்டால் பக்தி பிறக்குது. அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது.
பள்ளி கட்ட சுமந்து கிட்டா பக்தி கிடைக்குது. அந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி கிடைக்குது.
பகவானை பார்த்து விட்டால் பாவம் பறக்குது.
பகவான பார்த்து புட்டா பாவம் பறக்குது.
அந்த பதினெட்டாம் படி தொட்டால் வாழும் இனிக்குது.
எங்கே மணக்குது சந்தனோ எங்கே மணக்குது?
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறாள். ஐயன் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறாள்.
பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறார்.
ஐயன்
வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் தருகிறார்.
நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
நோம்பிருந்து வருவோரை காத்து நிற்கிறார்.
ஓம்கார நாதத்திலே எழுந்து வருகிறார்.
எங்கே மணக்குது சந்தனோ எங்கே மணக்குது?
ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது. ஐயன் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது.
பேட்டை துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது. ஐயன் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது. காட்டுக்குள்ளே சரண தோசமானை பிளக்குது.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. வேட்டை காட்டுக்குள்ளே சரண தோசவானை பிளக்குது.
வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது.
வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது, மணக்குது மலையில், என்ன மணக்குது.
என்ன
இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது? ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
ஐயப்ப சுவாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
ஹரி ஓம் சாமியே
சரணமையப்பா.
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சாமி ஐயப்பா சரணமையப்பா. சாமியே ஐயோ சாமியே சுவாமி சரணமையப்பா.
ஐயப்போ ஐயப்போ
சாமி சரணமையப்பா.
வணக்கம். Hello hello.